Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம மஷ்ரூம் பிரியாணி டேஸ்ட்டாக எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 பட்டை எடுத்துக்கோங்க. 2-3 கிராம்பு, பிரியாணி இலை 1, ஒரு ஏலக்காய். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் 5 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வரணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா பொன்னிறமாக வரணும். இந்த மாதிரி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் 3 தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதங்கி வரும்போது 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளான் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் எப்பவும் சொல்கிறது தாங்க, 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கோங்க. புதினாவை அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. தூவி கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு ஒரு விசில் வச்சுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, சுட சுட kalan briyani ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டாக kalan briyani ரெடி. இப்போ நீங்கள் அப்படியே எடுத்து பரிமாறலாம். Thank you.